Hello everyone, I'm Imran. ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா அஇஅதிமுக சார்பாக வந்து பார்த்திங்கன்னா நீர்மோர் பந்தல்னு சொல்லிட்டு வேலூர் மாவட்டத்தில் வந்து தொடங்கியிருந்தாங்க. சரி, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பார்க்கலான்னு சொல்லிட்டு தான் போய் பார்த்தேன். பார்த்தது பார்த்திங்கன்னா ரொம்பவும் செம்மையான முறையில் வந்து ரொம்ப அருமையாக வந்து செஞ்சுருந்தாங்க. அது பார்த்திங்கன்னா இங்கே நிறைய ஃப்ரூட்ஸ்லாம் வந்து அடுக்கி வச்சுட்டு நல்ல ஒரு முறையில் வந்து இப்போ வரக்கூடிய ஏப்ரல் மாதம் வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலமாக இருக்கும். அதற்காக வந்து பார்த்திங்கன்னா நிறைய கட்சியின் சார்பாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து செஞ்சுட்ருப்பாங்க. என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரு பந்தல் மாதிரி பண்ணிட்டு வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து நிறைய ஒரு தண்ணீர் வச்சுட்டு வந்து நிறைய நபர்களுக்கு வந்து உதவி செய்வாங்க. இது ஒரு நல்ல ஒரு விஷயம். இது கட்சி பாகுபாடு இல்லாமல் நிறைய நபர்கள் செய்கிறது வந்து எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு விஷயம் என்னென்னு பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஆட்சியில் இருந்தாலும் இல்லைனாலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நலத்திட்டங்களை வந்து நல்ல முறையில் வந்து செஞ்சுட்டே இருப்பாங்க. இந்த விஷயம் வந்து எனக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்துச்சு. ஆனால் ஒரே ஒரு விஷயம் மட்டும் பிடிக்காத ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா பிஜேபியோட வந்து கை கோர்க்கக்கூடிய ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அம்மா ஜெயலலிதா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க பார்த்தீங்கன்னா எப்போதுமே வந்து பார்த்திங்கன்னா பிஜேபியுடன் ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. ஆனால் அண்ணன் எடப்பாடியார் கூட வந்து அதில் வந்து அவருக்கு வந்து மாற்று பா மாற்று வழி இல்லை. ஏன்னா அவர் வந்து பிஜேபியோட சப்போர்ட்டில் போகிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு பிடிக்காத ஒரு விஷயமா இருக்குது. அதை மட்டும் வந்து தவிர்த்தான்னா நல்ல ஒரு விஷயமா இருக்கும். இதனுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா பிஜேபியோடன் சப்போர்ட்டில் தான் நின்று வந்து எடப்பாடியார் வந்து ஜெயிக்கணுன்ற ஒரு தேவை வந்து நமக்கு வந்து தேவையே இல்லாத ஒரு விஷயம். பிஜேபிக்கு வேணும்னா வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து தேவையாக இருக்கும். நமக்கு வந்து தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்குது. வீண் சுமை வந்து சுமைக்கிறாரா என்ற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா நிறைய நபர்கள் சொல்கிறாங்க, அஇஅதிமுகவில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களை வந்து பிஜேபியை வந்து கேட்குறாங்க, பிஜேபியோட வந்து கூட்டணி வைக்கணும்னு சொல்கிற விஷயத்த வந்து கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு இதெல்லாம் வந்து ஒரு கட்டுக்கதையான ஒரு விஷயமா எனக்கு தோணுது. ஏன்னா இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான ஒரு கட்சின்னு சொல்லிட்டு வந்து பிஜேபியோட வந்து கை கோர்க்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு முட்டாள்தனமான ஒரு விஷயமா இருந்து கண்ணுக்கு தெரியுது. ஏன்னா எடப்பாடியார் அவருடைய கட்ஸ் வந்து நிறைய நபர்களுக்கு தெரியல. ஏன்னா அவர் வந்து உண்மையான ஒரு முறையில் வந்து ஒரு நல்ல முறையில் வந்து நிற்கிறார் அவர். அதை பற்றி வந்து நிறைய பேர் வந்து புரிஞ்சுக்கொள்ளாமல் வந்து பார்த்திங்கன்னா சிலர் சைடில் தவறானாலும் பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஒரு தப்பு தவறான ஒரு பெயர் வந்து வந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீர் பந்தல் ஓப்பன் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அண்ணன் எஸ்ஆர்கே அப்பு அவர் வந்திருந்தார். சரி, அவர் மூலியமாக வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு வேலூர் மாவட்டம் முழுக்க வந்து பார்த்திங்கன்னா அண்ணன் எஸ்ஆர்கே அப்பு அவர் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா நிறைய நல்ல திட்டங்கள் வந்து செஞ்சுட்டே இருக்கார். அண்ணன் கார்த்திகேயன் எம்எல்ஏ அவர் கூட வந்து அந்தளவுக்கு, ஏன்னா எம்எல்ஏவாக ஜெயிச்சிருக்காரு தவிர வந்து பார்த்திங்கன்னா அவர் மூலியமாக கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்ல திட்டங்கள் செய்கிறாரான்னு சொல்லிட்டு வந்து நான் பார்க்கவே இல்லை. ஏன்னா நான் வந்து ஏடிஎம்கேல இருக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த விஷயத்த செய்யலை சொல்லலை. ஏன்னா நிறைய நபர்களை நான் பார்க்குறேன். ஏன்னா எந்த கட்சியின் சார்பாக கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக மக்கள் நல பணிகளை வந்து செய்கிறதை விட வந்து இந்த கட்சியை விட்டுட்டு பார்த்திங்கன்னா வேறு கட்சிகள் இல்லை. ஆனால் இந்த கட்சி வந்து எதற்காக பிஜேபியோட சப்போர்ட்டுக்கு போகணும்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஏன்னா இன்றைக்கே பார்த்திங்கன்னா வக்ஃப் போர்டு சட்டத்தை வந்து பார்த்திங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் வந்து பார்த்திங்கன்னா அதை எதிர்த்து வந்து வாக்களிச்சிருந்தாங்க. அது வந்து எதிர்த்து வந்து சட்டசபையில் வந்து வாக்குறுதி வந்து எடுத்திருந்தாங்க. அதை பார்த்திங்கன்னா அஇஅதிமுக சார்ப ஒரு சில எம்எல்ஏக்கள் வந்து அது வந்து அந்த டேக் கூட வாங்காமல் வந்திருக்காங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா கட்சிக்கு எந்த ஒரு நல்ல ப ஒரு நல்ல பெயரை வாங்கி தரும்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியல. இதை பற்றியான கூட உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இவர்கள் செய்யக்கூடிய நல்ல திட்டங்களும் ஆகட்டும், நல்ல விஷயங்கள் இருக்கட்டும், நிறைய நபர்கள் மூலியமாக வந்து கவரப்படுது. பட் வந்து இவங்க வந்து கூட்டணின்ற ஒரு விஷயத்தில் போகும்போது பார்த்திங்கன்னா இஸ்லாமியர்களுடைய வாக்கை வந்து வாங்குறது மிக கடினமான ஒரு விஷயமா இருக்குது. அதற்காக தான் இந்த ஒரு வீடியோவில் வந்து நான் வந்து புலம்பிக்கிட்டு இருக்கேனே தவிர வந்து ரொம்பவும் கஷ்டமாக இருக்குது. அதற்காக தான் இந்த ஒரு விஷயத்தை நான் பேசிகிட்டு இருக்கேன். ஏன்னா அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு வந்து அது உருவாக்குனதற்குரிய ஒரு காரணம் இருக்குது. ஏன்னா அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம்னு சொல்லிட்டு. ஏன்னா இதனுடைய வரலாறாக இருக்கட்டும், இதனுடைய சிறப்பாக இருக்கட்டும், மிகப்பெரிய ஒரு வரலாறு சிறப்பு மிகுந்த ஒரு கட்சி இது. இந்த கட்சி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பிஜேபிக்கு பின்னால் போகிறது வந்து மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா எந்த அளவுக்கு வந்து நல்ல பணியில் ஈடுபட்டிருக்காங்க பாருங்கள். தமிழகத்தில் பார்த்திங்கன்னா அசைக்க முடியாத ஒரு சக்தியாக வந்து இந்த கட்சி இருக்குது. ஏன்னா இந்த கட்சி வந்து ஆட்சி அமைக்காத ஒரு கட்சி இல்லை, மிகப்பெரிய ஒரு ஆட்சி அமைச்சு மிகப்பெரிய ஒரு சர்வாதிகாரமான இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்கட்சியாக இப்போது இருக்கக்கூடிய இந்த சர்வாதிகார ஆட்சி. ஏன்னா இந்த ஆட்சி அப்படி தான் சொல்லணும். ஏன்னா தாத்தா மகன் அப்பான்னு சொல்லிட்டு வந்து ஒரே லைன்ஸில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களே ஆட்சி பண்ணிகிட்டே இருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய நிலையில் பார்த்திங்கன்னா இப்போ இந்த அண்ணன் எடப்பாடியார் அவர் தலைமையில் இந்த இருக்கக்கூடிய எம்ஜிஆராக இருக்கட்டும், எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களாக இருக்கட்டும், அது அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா அவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு தலைமைக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா இப்போ எடப்பாடியார், இப்போ அவர் அவருக்கு அவர் சொல்லுவார் ஒரு விஷயம், நல்ல ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து ஒரு கட்சியின் ஒரு சராசரி தொண்டன் தான் இருந்தேன். இந்த தொண்டனுக்கு வந்து இந்த ஒரு வாய்ப்பு கிடைச்சது மிகப்பெரிய விஷயம். இந்த வாய்ப்பு வந்து உங்கள் கட்சிக்கு உங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய எந்த நபருக்காவது நீங்கள் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களுக்கு கேட்குறாங்க. கேட்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து எதிர்த்தரப்பில் இருக்கக்கூடிய நிறைய நபர்களால் வந்து அந்த வார்த்தைகளை வந்து ஜீரணிக்க முடியலன்னு தான் சொல்லணும். ஏன்னா அவர் கேட்கக்கூடிய அந்த கேள்வியை வந்து யாராலையும் வந்து பதில் சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. இந்த கட்சி வந்து பிஜேபியோட வந்து கூட்டணி போவது சரியா தவறா? அம்மையார் ஜெயலலிதா அவங்க சொன்னது பார்த்து சொன்ன விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவுமே கூட்டணி இல்லை என்ற ஒரு விஷயத்தை வந்து இவர் கடைப்பிடிக்காமல் விடுறாரான்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் பற்றி நீங்கள் வந்து கர மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வேலூர் மாவட்டத்தில் நடக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய நிறைய நலத்திட்டங்களை பற்றி இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கோம். தெரியாத நபர்கள் இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இதுலேயே நிறைய வீடியோக்கு அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஃபேக்ட் டு ஃபேக்ட் என்ற யூடியூப் சேனல் மூலியமாக வந்து பார்த்திங்கன்னா தமிழக அரசியலில் நடக்கக்கூடிய நிறைய விஷயங்களை பற்றி நாங்கள் எடுத்து போட்டுட்ருக்கோம். அதை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்மளுடைய ஃபேக்ட் டு ஃபேக்ட் என்ற யூடியூப் சேனலை வந்து பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you, bye.